இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அடி உயரம் இருக்கிற ஒரு மலை உச்சி அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய பாறை அந்த பாறையிலேயே செதுக்கப்பட்டிருக்கிற ஒரு நந்தி அந்த நந்தியை பார்க்கறதுக்காக தான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து மேலே ஏறி போறாங்க எவ்வளவு டெரரான ஒரு இடம் பாருங்க இந்த பாறை இந்த மலையுடைய சரிவுல அப்படியே தனியா நிக்குதுங்க அந்த பாறையில ஒரு நந்தி சிலைய செதுக்கியிருக்காங்க இது வந்து பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒய்சால மன்னர்கள் அவங்க காலத்துல செதுக்கப்பட்டது அப்படின்றாங்க இந்த தாய் இந்த நந்தியை வந்து செதுக்கியிருக்காங்க இந்த நந்திக்கு எதிர அந்த மலை உச்சியில சிவபெருமானுடைய கோவில் இருக்கு இந்த நந்தியை வணங்குறதுக்காக இந்த பாறைக்கு மேல ஏறி வரவங்க இந்த நந்தியை ஒரு சுத்து சுத்தி வராங்க அது சாதாரண விஷயமே இல்லை ஏன்னா இந்த நந்திக்கு பின்னாடி இடமே கிடையாதுங்க நீங்க வந்து உயரத்தை பார்த்து தான் நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க இப்ப நான் நடக்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு கம்பியில காலை வச்சுதான் இந்த நந்தியை வந்து சுத்தி வரேன் இப்ப ஒரு வழியா நான் வந்துட்டேங்க இப்ப இந்த பாறையில இருந்து எப்படி இறங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அவ்வளவு உயரம் இந்த நந்தி எந்த மலையில இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்கிற சிவகங்கா அப்படின்ற ஒரு மலையில இருக்கு இந்த சிவகங்கா வந்து பெங்களூர்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க